பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே,
ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான்.
ஜலத்தின் மேல் நடந்தான். இங்க பார்க்கிறோம், ஆண்டவருடைய வாழ்க்கையில கர்த்தரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டதுனால அவனுக்கு விசுவாசம் வந்தது. அவங்களை மற்ற 11 சீஷர்களும் கம்முன்னு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த இதுல மேல பெரிய அலை, பெரிய போராட்டம் வந்தபோது எல்லாம் அழுதாங்க, எல்லாம் கத்தனாங்க, எல்லாம் கூக்குரலிட்டாங்க. ஆனாலும் ஒரு சூழ்நிலை வந்தபோது பேதுரு தேவனுடைய விசுவாசத்துக்கு பாத்திரவான, ஆண்டவரே அப்படின்னா எனக்குள்ளும் நானும் அவரை போல மாறணுங்கிற ஆசை இருந்தது. நானும் அவரை போல செய்யணும், அவர் நடந்தாருன்னா என்னால நடக்க முடியும், அவர் பண்ணாருன்னா என்னால பண்ண முடியும், ஆண்டவரே நான் வர நீங்க கட்டளையிடுங்க என்று சொல்லி அங்கே பேதுரு அவரிடத்துல ரிக்வெஸ்ட் பண்றார். ஆண்டவரே நீர் நடந்ததே ஆனால் நானும் ஒரு நல்ல வைராக்கியமானவன், நல்ல விசுவாசத்தை முன்மாதிரியை வைத்தவன்.